ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, குற்றம் சொல்வதற்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் உன் அன்பு மட்டும் அனைத்தையும் மாற்றிவிடும். உன் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் அடுத்தவரிடம் மட்டும் கோபத்தை காட்டிவிடாதே. என் பிள்ளையான நீ கஷ்டத்திலும் நேர்மையாக இருக்கிறாய். நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாமல் இருக்கிறாய். உன் நம்பிக்கை நிச்சயமாக உன்னை கைவிடாது. இந்த நேரத்தில் உன் சாயி ஒன்று சொல்கிறேன் கேள். நல்லது எது கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் எல்லோருடைய கூற்றையும் நீ நம்பலாம். ஆனால் ஆராய மட்டும் மறந்து விடாதே. உன் சுய சிந்தனையை முடக்கி விடாதே. 1000 தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன்போல் வெற்றி பெறுபவன் இந்த உலகத்தில் இன்னும் உருவாகவில்லை என்றுதான் அர்த்தம். மௌனத்தில் வார்த்தைகளை விடு, கோபத்தில் அன்பையும் உணர்ந்து கொள்வதுதான் உறவு. புரிதல் இருந்தால் நிச்சயமாக உனக்கு பிரிதல் இல்லவே இல்லை. கண்மணியே, அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், நீண்ட தூரம் வராது சிபாரிசு. ஆனால் எல்லா பொழுதும் கிட்டவே கிட்டாது உதவி. உன்னுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான் உன்னை உயர வைக்கும், ஜெயிக்க வைக்கும். நினைப்பது ஒன்று, நடப்பது இன்னொன்று. இப்போது நீ நடப்பதையெல்லாம் நல்லதாக நினைச்சுக்கோ. நீ நினைப்பதும் ஒரு நாள் நிச்சயம் நடக்கும். அந்த தன்னம்பிக்கையை மட்டும்தான் தளர விடாதே என்று சொல்கிறேன். யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழகவே மாட்டார்கள். கடைசி காலத்திற்கு தேவைப்படும் என்று ஓடி ஓடி உழைக்கிறீர்கள். எது கடைசி காலம் என்று தெரியாமலேயே கடைசி காலத்திற்கு தேவைப்படும் என்று ஓடி ஓடி உழைக்கிறாய் என்று தான் சொல்ல வருகிறேன். தயவு செய்து எந்த ஒரு செயலை செய்ய விரும்பினாலும் முதலில் பேசுவதை நிறுத்தி உன் செயலை மட்டும் தொடங்கு. நேரம் போய்கொண்டேதான் இருக்கும். எனவே நீ செய்ய வேண்டியதை செய். அதுவும் இப்போதே செய், காத்திருக்காதே. திரும்பவும் சொல்கிறேன், உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றி விடாதே. இங்கு சூழ்நிலையால் நிறைய பேர் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணீரோடு தான் மன்னிப்பு கேட்பார்கள். சுயநலத்தால் மாறுகிறவர்கள் தான் கோபத்தோடு தர்க்கம் புரிவார்கள். நம்பிக்கை இழந்தவன் நிச்சயம் வெல்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம்தான்.
எல்லோரும் ஒரே பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடர முடியுமா? உனக்கான பாதையில் தானே நீ செல்ல வேண்டும். நான் சொல்வதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கோ. உனக்கான தருணத்தில் தான் சொல்கிறேன். துன்பத்தை அனுபவித்த காலத்தை மறந்து விடாது. கற்றுத்தந்த பாடத்தை மட்டும் மறந்து விடாதே. எதை மறக்க வேண்டுமோ அதை மறந்துவிடு. எதை மறக்கக்கூடாதோ அதை மறந்து விடாதே. நீ இதையெல்லாம் உணரும் வரையில் உண்மையும் ஒரு பொய்தான். புரிகின்ற வரையில் வாழ்க்கையும் ஒரு புரியாத புதிர்தான். யோசிச்சுப்பார். காசுதான் சத்தம் போடும், பணமானது அமைதியாக இருக்கும். உன் கண்களில் அந்த இனிமை இருந்தால் உன்னால் இந்த உலகத்தின் எல்லா மனிதர்களையுமே நீ நேசிக்க முடியும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை தங்கமே. வாழ்க்கை ஒருவனை பார்த்து, உனக்குத்தான் நான் ஒரு பிரச்சனையை கொடுத்து விட்டு போயிருந்தேனே, நீ என்ன அதை பற்றி சிந்திச்சு கவலைப்படாமல் இப்படி சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறாய் என்று கேட்டதாம். அதற்கு அவன் வாழ்க்கையை பார்த்து, நீ பிரச்சனைகளை கொடுத்துட்டு போனா நான் உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பேன்னு நீ நினைச்சியா? நீ போய் அடுத்த பிரச்சனையை தயார் பண்ணுற வேலையை பாரு, போ, நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்றதாம். யார் ஒருவருக்கு இந்த மனநிலை வருகிறதோ அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். எந்த நதியுமே தனக்காக வென்று தண்ணீரை உபயோகிப்பது கிடையாது. எந்த மரமும் தான் உற்பத்தி செய்யும் பழங்களை தானே உண்பது கிடையாது. சூரியன் வெளிச்சத்தை என்றுமே தனக்காக வென்று வீசுவது கிடையாது. இப்படித்தான் இயற்கையே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது என்ற அர்த்தம். அதுபோல் உன்னால் பிறர் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்றால் அப்போதுதான் நீ மிகச்சிறப்பான வாழ்க்கை வாழ்கிறாய் என்ற அர்த்தம். அடுத்தவர்கள் உன்னை பற்றி என்ன யோசிக்கிறார்கள் என்பதை யோசிப்பது உன் வேலையே கிடையாது. அவர்கள் என்ன யோசிக்கணுமோ யோசிக்கட்டும். அவர்கள் நம்மிடம் வந்து பேச வேண்டும் என்று இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக வந்து பேசுவார்கள். அது அவர்களுடையது, உன்னுடையது அல்ல. உன் வாழ்க்கையில் தோல்விக்கு மேல் தோல்வி வரும்போது இதை நீ ஞாபகம் வைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். மரங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எல்லா இலைகளையுமே இழந்து தனிமரமாக நிற்கும். அப்போது அது கம்பீரமாகத்தான் இருக்கும். ஏன் தெரியுமா? அடுத்த பருவத்தின் போது எல்லா இலைகளையும் வந்துவிடும் என்று அதற்கு தெரியும். அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தலை தூக்கும் போது இதுவும் கடந்து போகும், சீக்கிரமாக எல்லாம் சரியாகும் என்ற நேர்மறையான அணுகுமுறையோடு இருந்தால் நன்றாக இருக்கும்.
யார் ஒருவர்தான் வாழ்க்கையில் தான் சந்திக்கும் பிரச்சனைகளின் தாக்கத்தில் காயப்பட்டு கண்ணீர் விட்டு அழுகிறார்களோ அவர்கள் அந்த பிரச்சனையை எதிர்பார்க்கவில்லை என்ற அர்த்தம். அல்லையேல் அந்த பிரச்சனையை கையாள தெரியவில்லை என்றுதான் அர்த்தம். யாராவது வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்தும் காயப்பட்டும் அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் இது போன்ற ஒரு பிரச்சனை வந்து வரும் என்று எதிர்பார்த்தார்கள் என்றுதான் அர்த்தம். எப்படியானாலும் இதை நீதான் எதிர்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். நான் சொல்வது சரிகிறதானே? வாழ்க்கையின் பிரச்சனைகளில் காயப்பட்டும் சதா மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று நினைக்கிறாயோ, இது போன்ற பலாயிரம் பிரச்சனைகளை பார்த்திருக்கிறாய் என்ற அர்த்தம். அதனால் தான் சகஜமாக இருப்பாய். செல்வமே, உலகத்திலேயே மிகப்பெரிய சொத்து என்னவென்று தெரிந்து கொண்டாயா தங்கமே? நீ கடுமையான பிரச்சனையிலும் மன உளைச்சலிலும் உழன்று கொண்டிருக்கும் போது இதெல்லாம் சரியாயிடும் என்ற ஆறுதல் சொல்ல ஒரு உறவு இருப்பதுதான். அப்படி ஒரு உறவு எனக்குன்னு யாருமே இல்லைன்னு வச்சிக்கோ. நீ எல்லோருக்கும் ஆறுதல் தரக்கூடிய உறவாக இருந்தால் மிக நன்றாக இருக்கும். தங்கமே, நான் இருக்கிறேன் உனக்கு, கவலையே படாதே. எப்போதும் தனிமையில் இருப்பதாக நீ உணரும் போது நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. எப்போதெல்லாம் தனிமையில் மனசு உடைஞ்சு போன மாதிரி தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் நான் சொல்வதை நினைத்துப்பார். தங்கமே, உன் எண்ணத்தை பொறுத்தே வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலையை உருவாக்குவேன் நான். கவலையே படாதே. எனக்கான பதிவை, என் பதிவை, உனக்கானதை, உனக்காக நான் சொல்வதை கேட்டு ஒரு நேரம் ஒதுக்கி என் பிள்ளையான நீ கேட்கிறாய், அதை செயல்படுத்தவும் போகிறாய், கடைபிடிக்கவும் போகிறாய். பின்னென்ன தங்கமே, நாளை நிச்சயம் உனக்கு அற்புதம் நடக்கும். நாளை வியாழனில் உனக்கு அற்புதம் நடக்கும். நிச்சயமாக ஷீரடியிலிருந்து நிச்சயமாக நான் உனக்கு அருள் புரிவேன். நீ என் பிள்ளை, என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. நாளை வியாழன் விடியலுக்காக காத்திரு. உனக்காக ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.